Hello friends, April இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய்க்கும், பத்து கிராம் ஆயிரத்து நூற்று பத்து ரூபாய்க்கும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பத்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று ரூபாய்க்கும், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும், பத்து கிராம் தொண்ணூற்றி எட்டாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பத்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் தொண்ணூறாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.